வரவிருக்கும் T20 உலக கோப்பை போட்டியில் எந்தெந்த நாடுகள் விளையாடுகின்றன, போட்டிகள் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது மற்றும் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொளியில் சுருக்கமாக காணலாம் வாருங்கள். முன் எப்போதும் இல்லாதது போல் முதன் முறையாக இந்த வருடம் 20 நாடுகளை சேர்ந்த அணிகள் T20 உலகக்கோப்பை போட்டியில் மோதுகின்றன. இந்த 20 அணிகளும் குழுவிற்கு 5 அணிகள் வீதம் 4 குழுக்களாகப் பிரிந்து, அதே குழுவில் இருக்கும் எஞ்சிய 4 நாடுகளுடன் தலா ஒரு போட்டியில் ஜூன் 1ஆம் தேதி முதல் மோதும். இதன் முடிவில் ஒவ்வொரு குழுவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 8 நிலைக்கு தேர்வு பெறும். உதாரணமாக இந்தியா குழு ஏவில் இடம்பெற்றுள்ளது. இதே குழுவில் பாகிஸ்தான், அயர்லாந்து, கனடா மற்றும் USA போன்ற நாடுகளும் இடம்பெற்றுள்ளன. எனவே இந்திய அணி இந்த குழுவில் இருக்கும் பிற 4 நாடுகளுடனும் தலா ஒரு போட்டியில் விளையாடும். முடிவில் உதாரணமாக குழுவில் புள்ளிகள் மற்றும் ரன் ரேட் அடிப்படையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் முதல் 2 இடங்களை பிடிக்குமேயாயின் மற்ற 3 அணிகளும் வெளியேற்றப்பட்டு இந்த இரு அணிகளும் சூப்பர் 8 சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். மேலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் A1 மற்றும் A2 என்று அடையாளப்படுத்தப்படும். இதைப் போலவே மற்ற 3 குழுக்களிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகளை P1, P2, C1, C2, D1 மற்றும் D2 என அடையாளப்படுத்தப்படும். அதன் பிறகு இந்த 8 அணிகளையும் 2 குழுவாக பிரிப்பார்கள். முதல் குழுவில் A1, C1, P2 மற்றும் D2 என அடையாளப்படுத்தப்பட்ட அணிகளும், இரண்டாவது குழுவில் A2, C2, P1 மற்றும் D1 என்று அடையாளப்படுத்தப்பட்ட அணிகளும் இடம்பெறும். ஜூன் 19ஆம் தேதி தொடங்கும் சூப்பர் 8 ஆட்டங்களில் ஒவ்வொரு அணியும் தங்கள் குழுக்களுக்குள் உள்ள பிற 3 அணிகளுடன் தலா ஒருமுறை மோதும். ஒவ்வொரு குழுவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு இடையில் அரை இறுதிப் போட்டிகள் ஜூன் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் நடைபெறும். இந்த அரை இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் ஜூன் 29 அன்று நடக்கும் இறுதிப் போட்டியில் களம் காணும். முதல் நிலை மற்றும் சூப்பர் 8 போட்டிகளில் ஒருவேளை இரு அணிகளும் சமமான ரன்களை எடுத்தால் சூப்பர் ஓவர் முறை அமல்படுத்தப்படும். அதிலும் சமநிலை காணப்பட்டால் மீண்டும் ஒரு சூப்பர் ஓவர் தரப்படும். இப்படி ஏதேனும் ஒரு அணி வெற்றி பெறும் வரை சூப்பர் ஓவர் சுற்றுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மழை மற்றும் ஏதேனும் இயற்கை நிகழ்வுகளால் போட்டி தடைப்பட்டாலோ அல்லது தாமதமாக ஆரம்பித்தாலோ அதற்கேற்றவாறு ஓவர்கள் குறைத்துக் கொள்ளப்படும். ஆனால் அரையிறுதிப் போட்டியில் இதுபோன்ற குறுக்கீடுகள் ஏதேனும் இருந்தால் ஒவ்வொரு போட்டிக்கும் தலா 250 நிமிடங்கள் வரை அதிகமாக எடுத்துக்கொண்டு ஆட்டத்தை முடிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதாவது 4 மணி நேரம் வரை அதிக நேரம் எடுத்துக்கொண்டு விளையாட்டை முடிக்கலாம். இறுதிப் போட்டியைப் பொறுத்தவரை ஏதேனும் இயற்கையின் குறுக்கீடுகள் இருந்தால் போட்டியை அடுத்த நாளான 30ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கும் அளவில் ஒரு நாளை ரிசர்வ் டே என்று ICC அறிவித்துள்ளது. வெற்றி வாய்ப்பை பொறுத்தவரை இந்தியாவுடன் குழு சேர்த்துள்ள பாகிஸ்தானைத் தவிர மற்ற 3 அணிகளும் வலுவான அணிகளாக தோன்றவில்லை. எனவே சூப்பர் 8க்குள் நுழையும் வாய்ப்பு இந்திய அணிக்கு அதிகமாகவே உள்ளது. இருப்பினும் T20 கட்டமைப்பில் ஏதேனும் 3 ஓவர்களை மோசமாக வீசினாலோ அல்லது முதல் 6 ஓவர்களில் மட்டை வீச்சில் எதிரணியை டாமினேட் செய்யவிட்டாலோ ஆட்டத்தின் போக்கு மாறிவிடும். எனவே எதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள். விரைவில் வேறு ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். விளையாட்டு, அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த காணொளிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.